நிச்சயமா மாற்ற முடியும். திரும்ப வேண்டியது தேசம் அல்ல, சீர்பட வேண்டியது தேசம் அல்ல, அவங்களுடைய இருதயம் திரும்ப வேண்டியது. நீங்க சொல்லாதீங்க, ஐயோ இவ்வளவு கற்பழிப்பு, இவ்வளவு கொலை, இவ்வளவு அக்கிரமம், இவ்வளவு லஞ்சம், இவ்வளவு அநியாயம், அவங்களை திருப்ப வேண்டிய அவசியமே இல்லை. திரும்ப வேண்டியது நாம தான். நம்முடைய இருதயம் சீர்பட்டு நம்முடைய கைகள் நேராக கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கப்படுமானால், எனக்கு தெரியும் இந்த தேசத்தை திருப்புறதுக்கு தேவன் எழுந்தருளுவார். எனக்கு தெரியும் கர்த்தர் எழும்புவார். சும்மா நாம பாஸ்டிங் பிரேயர், நம்ம கூட்டு ஜெபம், இதெல்லாம் செய்துட்டே இருந்தா இன்னொரு 2000 வருஷம் வந்தாலும் இந்த நாடு சீர்கெட்டு தான் போமே தவிர சீரா போறதில்லை. சீர்பட வேண்டியது கர்த்தருடைய பிள்ளைகள், சீர்பட வேண்டியது நாம தான். நாம தான் சீர்படணும். நம்ம இருதயம் சீர்படாம நம்ம உலகத்து இருதயத்தை, இத்தனை வசனம் கேட்கிறோம், இவ்வளவு ஆலயத்துக்கு போறோம், இவ்வளவு ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்றோம், இன்னும் நம்முடைய இருதயம் சீர்படலைன்னா ஒரு நாள் ஒரு வசனத்தை கேட்காதவன் எப்படி சீர்படுவான்? எப்படி சீர்படுவான்? இவ்வளவு வசனத்தை போதிக்கிற போதகருடைய இருதயம் சீர்படல அப்படின்னா ஒரு நாள் ஒரு வசனத்தை தேவனை பற்றி அறியாத ஒருவனுடைய இருதயம் சீர்படும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது வஞ்சகம். சீர்பட வேண்டியது நாம. ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து. நாம ஆயத்தப்படாம, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆயத்தப்படாம நாம யாரையுமே ஆயத்தப்படுத்த முடியவே முடியாது. வீணா ஜெபிச்சுட்டு போலாம். வீணாக நாம ஜெபிச்சு ஜெபிச்சு நேரத்தையும் பொழுதையும் வேஸ்ட் பண்ணலாம். நம்ம ஒரு திருப்தி எடுத்துக்கலாம். வருஷம் வருஷம் வரும் 40 நாள் ஜெபம் நடந்துச்சு, நாங்களும் போய் ஜெபத்துல பங்கெடுத்தோம் அப்படின்னு நாம எல்லாரும் ஒரு பெருமையா பேசிக்கலாம். ஆனா காரியத்துக்கு உதவாது. காரியத்துக்கு உதவணுமானா நம்முடைய இருதயத்துல உண்டாக வேண்டிய உண்மையான மாற்றங்கள். உன் இருதயத்தை நீ ஆயத்தப்படுத்தி உன் கைகளை கர்த்தருக்கு நேராக ஏறெடுங்கள்.